பொதுவாக நம்ம வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு சிலர் குழாய் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க, சிலர் கேன் தண்ணியை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ற தண்ணி கேனை எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக தண்ணி கேனோட பயன்பாடு வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அத்தியாவசியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா குழாய் தண்ணி யூஸ் பண்ணுறவங்கள விட கேன் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்க தான் அதிகமாயிட்டாங்க. அப்படி கேன் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வர கேனை எப்படி கம்பெனிக்காரங்க க்ளீன் பண்ணுறாங்கன்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி வேகமாக க்ளீன் பண்ணாலும் கேன் பளபளப்பாக தான் இருக்குது. நம்மள பல பேர் வீட்டில் கேனை க்ளீன் பண்ணாலும் அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது. இதை வீடியோவாக எடுத்து ஒருவர் தன்னோட சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த video இப்போ வைரல் ஆகிட்டு வருது.